2000ஆம் ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி கொழும்பிலே நடைபெற்ற இலங்கையின் தமிழ் இலக்கிய மேதைகளுள் ஒருவரான உடுவை தெல்லை நடராசா சார் அவர்களின் கல்யாணம் முடித்துப்பார் என்ற நூலின் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொண்டு எனது சொந்த மெட்டிலே நான் இயற்றிய ஒரு பாடலை அங்கே பாடினேன். அந்த பாடலை உங்களுக்காக இங்கே தருகின்றேன். கல்யாணம் முடித்துப்பார், கல்வீட்டை கட்டிப்பார், இல்லற வாழ்வில் மனிதர் படும் பாட்டை எண்ணிப்பார். கல்யாணம் முடித்துப்பார், கல்வீட்டை கட்டிப்பார், இல்லற வாழ்வில் மனிதர் படும் பாட்டை எண்ணிப்பார். கல்யாணம் முடித்துப்பார். இளமையின் ஆசைகள் இனிதே நிறைவேற வேண்டுமென்றால் நீ கல்யாணம் முடித்துப்பார். அழகிய துணை ஒன்றை அகிலத்து வாழ்வினிலே அடைந்தால் பேரின்பம் கல்யாணம் முடித்துப்பார். கண்ணீரின் சுவை என்ன, கவலையின் நிறம் என்ன, மண் மீதில் நீ அறிய கல்யாணம் முடித்துப்பார். கண்ணியமாக வாழ புண்ணியங்கள் சேர்க்க கற்பொழுக்கம் காக்க கல்யாணம் முடித்துப்பார். கல்வீட்டை கட்டிப்பார், இல்லற வாழ்வில் மனிதர் படும் பாட்டை எண்ணிப்பார். கல்யாணம் முடித்துப்பார். பொறுப்புணர்ச்சி உனக்கு வர வேண்டுமென்றால் விருப்பம் மிக கொண்டு கல்யாணம் முடித்துப்பார். கருப்பு வெள்ளை என்ற பேதங்கள் வேண்டாம், சிறப்பாய் நீ வாழ கல்யாணம் முடித்துப்பார். சாதிசன ஆசியும் பெற்று சான்றோரின் வாழ்த்துக்களோடு மேதினி மீதில் நீயும் வாழ கல்யாணம் முடித்துப்பார். காதலால் கருத்தொன்றி காலத்தில் கரம் பற்றி மோதலின்றி வாழ்ந்திடவே கல்யாணம் முடித்துப்பார். கல்வீட்டை கட்டிப்பார், இல்லற வாழ்வில் மனிதர் படும் பாட்டை எண்ணிப்பார். கல்யாணம் முடித்துப்பார்.
ஊடுவைக்கு பெருமை சேர்க்கும் தில்லை நடராசா, தமிழ் இலக்கியச் சோலைதனிலே சிரிக்கின்ற ரோசா. கல்யாணம் பண்ணிக் கொண்டோர் படும் பாடு லேசா, நல்ல தமிழ் நடையினிலே தருகின்ற ராசா. இன்னும் இன்னும் இது போல இலக்கியச் சேவை செய்து எண்ணங்களை வெல்ல வாழ்த்துப்பா இசைத்தேன். என் அருமை பெரியோரே, உங்களின் மனங்களிலே இன்னிசை பாட்டினாலே இடம் பிடித்தேன். கல்யாணம் முடித்துப் பார், கல்வீட்டை கட்டிப்பார், இல்லற வாழ்வில் மனிதர் படும் பாட்டை எண்ணிப்பார். கல்யாணம் முடித்துப் பார், கல்வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் முடித்துப் பார், கல்வீட்டை கட்டிப்பார்.